அணியினர்.
சூப்பர்ரா.
One point Gopi. முதல் வெற்றி புள்ளி கோபி அணியினர்.
சூப்பர்ரா.
Raider out, one point Gopi. Gopi ஒரு வெற்றி புள்ளி.
ஏய் ஏய் ஓரம் உக்காரு கம்முனு. அடிச்சு போடுவோம் கம்முனு ஓரமா உக்காருன்ட்டு.
ஏய் நான் ராஜா.
நீ தான் உக்காரு, அடிச்சு போடுவேன் நான். காந்தியா நீ ஜவஹர்லால் நேரு நீ உக்காராங்க.
அடா அடா. One point Bangalore.
உக்காரு கம்முனு.
One point Bangalore. இது ஒரு சிறந்த ரைடு.
ஓ என்ன உள்ள உக்கார மாட்டீங்களா?
வெளியூர்காரர் கூட சொல்லிடலாம், இங்க இருக்கிறவங்களுக்கு குடிச்சு போட்டு வந்து ஆடு பின்னாடி தான் வந்து உக்காரு.
இல்லடா இல்லடா லைன்ரா. Cutting the lobby, each one each one.
பா நடுவர் தீர்ப்பை இறுதியானதுப்பா. Raider out, one point Bangalore. Raider self out.
டேய் தேர்ட் தானே இது?
ஆமா, இன்னும் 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 மூணே பேர் மூணே டீம் தான் இருக்குதா?
டேய் சான்ஸ்ரா அதெல்லாம். டேய் தம்பி, ஐயோ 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 ஐயோ. ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்.
இரண்டு வெற்றி புள்ளி பெங்களூர், வெற்றி புள்ளி பெங்களூர். சும்மா வாடா வாடா, நிப்பாட்ல வாடா, நிப்பாட்ல வாடா, ஏய் நிப்பாட்ல வாடா. ஹாஃப் டைம் நிக்க வைக்கிற வாடா குட்டி தம்பி, ஹாஃப் டைம் நிக்கல வர திரும்படா.
மூணு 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 மூன்றா. ஏய்
மூன்று வெற்றி புள்ளி. நடுவர் தீர்ப்பை தடை டூ ஆர் டை.
Raider out, one point Gopi. Raider Gopi sir one point. Audience வெளியே போங்க லைன்ல இருந்து. லைன்ல நில்லுங்கப்பா. Super tackle two point Bangalore. Bangalore two point. இடைவேளை. இடைவேளையின் போது இரண்டு அணிகளும் சம எட்டு புள்ளி. One point Bengaluru. Raider one point Bengaluru.
ஏய் தண்ணி இந்த மாதிரி
இதுல மட்டும் கொஞ்சம் வெளியே போக மாட்டான்டா. இங்க பரவாயில்ல, இந்த பக்கம் அது வெளியே நிக்க சொல்றான்.
Raider out, one point Bengaluru.
Raider out, one point Gopi star.
Raider Gopi star. Point.
தண்ணி சேங்க எத்தனை உட்காங்க ஸ்டேஜ் யாரு கிடைக்குது தண்ணி சேங்க.
கோபி ஸ்டார் அணிக்கு ஒரு புள்ளி.
இரு அணிகளும் தலா எட்டு எட்டு சம வெற்றி புள்ளி.
வெளியே அமைதியா இருங்கப்பா.
இரு அணிகளும் சிறப்பா ஆடி நிக்குது. தயவு செய்து வெளியே ஆடியன்ஸ் அமைதியா இருங்கப்பா.
Raider out, one point Gopi Star. Raider out.
One point Gopi Star.
எல்லாம் லாபிக்கு வெளியே உட்காருங்கப்பா ஆடியன்ஸ் எல்லாம். கோபி ஸ்டார் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெங்களூரு அணி எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது. நோ ஆர்குமெண்ட், ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கப்பா, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கப்பா. சூப்பர் டேக்கல் இரண்டு வெற்றி புள்ளிகள் பெங்களூரு அணிக்கு. வெளியே அமைதியா இருங்கப்பா. ஏய் பிளேயர்ஸ் எல்லாம் பேச Bengaluru அணி.
Two point super tackle இரண்டு புள்ளி பெங்களூருக்கு. அம்மா தயவு செஞ்சு ஆடியன்ஸ் கொஞ்சம் வெளியே. கடைசி ஐந்தே மணி துளிகள் உள்ளன.
Last five minutes more.
இந்த ஆட்டமுடைய கடைசி ஐந்தே மணி துளிகள் உள்ளன. விளையாடுறவங்களும் அப்படியே இருக்கிறீங்க, விளையாடுறவங்களும் அப்படியே இருக்கிறீங்க. தயவு செஞ்சு வெளியே தான் நில்லுங்கப்பா நண்பா.
அப்பா பிளேயர்ஸை தூக்கி எடுப்பா, அடிக்காதீங்கப்பா. வேற
One point Gopi Star.
Super tackle on Bengaluru அணிக்கு. உட்காந்து கீழே உட்காருண்ணா, கீழே மணி.
கீழே உட்காருங்கண்ணா.
ஏய் இருங்க, கீழே உட்காருண்ணா. நான் கீழே உட்காருங்க, மடிக்கல உட்காருங்க. ஒரு வெற்றி புள்ளி கோபி ஸ்டார் அணிக்கு.
ஒரு வெற்றி புள்ளி கோபி ஸ்டாருக்கு. நான் ஆடியன்ஸ் வெளியே வாப்பா.
ஏப்பா ஏப்பாங்க போதையை போட்டு எல்லாம் உள்ள வரீங்க, வெளியே போங்கப்பா. போதை போட்டு எல்லாம் கிரவுண்டுக்குள்ள வராதீங்க, வேற எங்கேயும் போங்க.
இந்த ஆட்டமுடைய கடைசி நான்கே மணி துளிகள் உள்ளன. ஆடியன்ஸ் அமைதியா இருக்குப்பா. பாடுறது கூட கேட்கல.
நான்கு நிமிடங்கள்,
ஒரு வெற்றி புள்ளி பெங்களூருக்கு.
கடைசி மூன்று நிமிடங்கள். இந்த ஆட்டம் முடிவு பெற கடைசி மூன்று நிமிடங்கள்.
இந்த ஆட்டம் முடிய தம்பி டேய், நீயும் ஒரு பிளேயரு, அத மனசுல வச்சுன்னு விளையாடு.
தம்பி பிளேயர்ஸ தூக்கி எடுங்கப்பா. Super tackle on.
நான் விளையாடுறவங்களே இப்படி பண்ணா எப்படி பண்ணீங்க?
நான் எல்லாம் விளையாண்டு, நான் எல்லாம் விளையாண்டு தான் இருக்கிறாங்க.
Third raid. Line umpire பாருங்க பாருங்க. நான் வெளியே இருக்கிறவங்க அமைதியா இருங்க. ஒரு வெற்றி புள்ளி கோபி ஸ்டார்.
ஒரு எட்டு புள்ளி கோபி சாருக்கு.
இரு அணிகள் கவனத்திற்கு டைம் அவுட் கிடையாது, யாருக்குமே டைம் அவுட் கிடையாது. வெளியே அமைதியா பின்னாடி கொஞ்சம். நோ அம்பேர் அப்படியே நிறுத்தி மேட்ச் ஆயிங்க. உங்க ரைடு முடிச்சுட்டு நோ அமைதியா வெளியே இருக்கணுங்க. கடைசி நிமிடம் இந்த போட்டி நிறைவு பெற கடைசி நிமிடம். Raider out. One point one point.
One bonus one plus two three point Gopi அணியினருக்கு. பதினாறு கோபி அணியினரும் பனிரெண்டு பெங்களூர் அணியினரும் எடுத்து விளையாடுகின்றனர்.
ஆ கோபி சார் நண்பா எல்லாரும் வெளியே வாங்கப்பா.
ஏம்பா ஆடியன்ஸ் நீங்க இப்படி பண்ணா எப்படி இங்க நடத்துறது?
பதினாறு பன்னெண்டு
உங்களை மாதிரிதான் அவங்களும் விளையாடுறானுங்க. உங்களுக்கு மட்டும் என்ன அந்த மாதிரி?
பதினாறுக்கு பன்னெண்டு.
எல்லா இடத்துலயும் விளையாடுறீங்க, உங்களுக்கு தெரியலையா?
விளையாடுங்கண்ணா, எத்தனை மேட்ச் விளையாடுவாங்க எதுக்குங்க
சொல்லு. நீங்க எல்லா இடத்துலயும் விளையாடுறீங்க, உங்களுக்கு தெரியலையான்ற நானு.
புதுசா வந்து விளையாடுற மாதிரி நீங்களும் எல்லாருமே பண்ணுங்கிறீங்க.
அம்மனே அவங்க நல்லா விளையாடுறாங்க, நீங்க அம்மனே இருந்தா அவங்க விளையாடுறாங்க. இல்ல நீங்களே வந்து விளையாடுங்க, அவங்கள வெளியே அனுப்புங்க.
ரைடர் அவுட், ரைடர் அவுட்டுப்பா. One point Gopi star.
One point Gopi sir.
இல்ல இல்ல இன்னும் மேட்ச் முடிட்டு இருக்கா. எவ்வளோ பாயிண்ட்? கோபி அணி பதினேழு வெற்றி புள்ளியும் பெங்களூர் அணி பன்னெண்டு வெற்றி புள்ளி. போட்டி நிறைவு பெற்றதுப்பா.
ஆட்டம் நிறைவு பெற்றது.
இந்த போட்டியில் முதல் அணியாக கோபி ஸ்டார் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது.
கோபி சார் அணியினர் வெற்றிக்கு.
கோபி அணிக்கு வாழ்த்துக்கள்ப்பா.
பெங்களூர் அணியினர் ஜெர்சி நம்பர் ஒன்பது, ஜெர்சி நம்பர் இரண்டு.
கோபி ஸ்டார், கோபி ஸ்டாருக்கு வாழ்த்துக்கள்ப்பா.